நம்ம பாலக்காட்டில் இறங்கி ஸோ ரயில்வே ஸ்டேஷனில் வெளில வந்துட்டு டிஃபன் சாப்பிட்டாச்சு. டிஃபன் சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றத பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க.
இதுதான் நண்பர்களே, நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஸோ மலம்புழா டேம் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம நியர் போர்டில் தான் போயிட்டுருக்கோம். 3 பேர் போயிட்டுருக்கோம்.
நம்ம மலம்புழா டேம் போகிற வழியில் எனக்கு இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி நண்பர்களே. அந்த மேம்பாலத்துலேருந்து நமக்கு எதிர்த்த மாதிரி இருக்குது அந்த வியூ பாயிண்ட் பார்க்கும்போது ஸோ வேறு லெவலில் இருந்தது. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடத்த பார்க்கும்போது. ஸோ அந்த இயற்கை காட்சியில் அப்படியே ரசிச்சுட்டு ஒரு வழியாக வந்து நாங்கள் மலம்புழா டேமுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம உள்ளே போகலாம், உள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். நம்ம வந்து மலம்புழா டேம் வந்தாச்சு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஒரு ரேம்ப் இருக்குது, அது உள்ளே போயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு நமக்கு எங்கெல்லாம் வீல் சேர் அக்சஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அப்படி
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம மலம்புழா டேமுக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூங்கா இருக்குது.
மலம்புழா கார்டன் போட்டிருக்குது.
ஸோ அந்த பூங்காவுக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் வழி தான் இது. இது உள்ளே போனால் நம்ம டேம் போக முடியாது. ஸோ வந்து இதை லைட்டாக ஒரு பார்வை பார்த்துட்டு வீல் சேர்லாம் எப்படி போகுன்றதை பார்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு டேம் போயிட்டு தான்
இந்த சைடும் நமக்கு ரேம்ப் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சைடு இருக்குது, அதே மாதிரி அந்த சைடும் ரேம்ப் இருக்குது. ஸோ அங்கே என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு ரேம்ப் இருக்குது நம்ம உள்ளே வர்றதுக்கு மலம்புழா டேமில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு ரேம்ப் இருக்குது. இந்த ரேம்ப்லேயே உள்ளே ஏறிட்டோம்னா மேலே வீல் சேர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகள் நடக்க முடியாதவங்க அவங்களுக்குலாம் வந்து வீல் சேர் அந்த சைடே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு வீல் சேர் அக்சஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸு டிக்கெட் கவுண்டர் இங்கே இருக்குது பாருங்கள்.
நம்ம இது உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஸோ இது வந்து பூங்கா பார்க் மட்டும்தான் நம்ம சுற்ற முடியும். ஸோ மலம்புழா டேம் போக முடியாது. அதனால் வந்து நம்ம அந்த வெளில போயிட்டு வந்த வழியிலே வெளில போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து டேம் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப உள்ளே வரலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் எல்லாமே இருக்கும். ஸோ அதுலேயே வந்து இந்த சைடு ஒரு ரோடு போகுது. இதுலேயே போயிட்டோம்னா நம்ம மேலே டேம் மேலே போயிடலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் மேலே ஏறும் மேடு பகுதி. ஸோ நம்ம நியர் போர்ட்டில் தான் ஏறுறோம். யாரும் வந்து டோ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி யாரும் வந்துடாதீங்க. மேலே பாருங்கள், ரோப் கார்லாம் இருக்குது. ரொம்ப மேடு, நம்ம டோ பண்ணிலாம் அதில் போகிறது கஷ்டம். சிங்கிளாக வந்தால் நியர் போர்ட்டில் தாராளமாக போகலாம். என்ட்ரன்ஸில் கேட்டிருந்தோம்ல, அங்கேருந்து அவங்க இங்கே செக்யூரிட்டிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்த உடனே நமக்கு கேட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா ஸோ என்ட்ரன்ஸில் போய்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க இங்கே தகவல் கொடுத்துருவாங்க, நமக்கு கேட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்தாச்சு. இதுதான் டேம் உள்ளே போகிறதுக்கு. ஸோ இது உள்ளே போகலாம். நம்ம இப்படி சைடில் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் முதல்ல.
பாருங்க, இதுதான் டேமோட அழகு அழகு அழகு.
நம்ம டேம் மேலே ஏறினோடனே ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சைடில் வந்து அப்படியே கொஞ்சம் வியூ பாயிண்ட்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில பார்த்துட்ருக்கோம். அந்த முள்வெளிலாம் இருக்கிறதுனால நமக்கு அந்த வியூ பாயிண்ட் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம வந்து நேராக இப்போ உள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம நண்பர்கள் வந்து வெயில் செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து வெயில் காலத்தில் வந்துடாதீங்க. இங்கே ஒதுங்குறது கூட வந்து நிழல் இல்லை. ஸோ அதனால் கிளைமேட் பார்த்து வாங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பின்னாடி பாருங்கள் பேக்ரவுண்ட்லாம். ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து மலம்புழா டேம். ஸோ நம்ம மேலே தான் இப்போ தெரிஞ்சிட்ருக்கோம். ஓகே, நம்ம இப்போ உள்ளே பாருங்கள், உள்ளே அந்த டேம் போகுது. ஸோ அந்த டேம் மேலே போகிறதுக்கு தான் நம்ம கேட்க போகிறோம். இங்கே ஒரு கேட் இருக்குது, அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுறாங்களான்னு கேட்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம அந்த சார்கிட்ட கேட்டோம். அந்த சார் வந்து கேட்டை ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓகே, நம்ம permission granted. Thank you sir.
Okay நண்பர்களே, நம்ம ஃபைனலாக வந்து மலம்புழா டேம் மேலே ஏறியாச்சு. ஸோ அது மேலே தான் நின்றுட்டுருக்கோம். மேலேருந்து அந்த பார்க்லாம் பார்த்து அப்படியே அந்த இயற்கையான அழகை வந்து ரசிச்சுட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டுக்கு வந்தோம்னா கேட்டு, அந்த கேட்டு வழியாக உள்ளே வந்துட்டோம்னா அந்த பார்க்கு தான் வர முடியும். மேலே வந்து நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம். எங்கள் கூட யாரும் வரல அப்படின்றதுனால இங்கே வந்திருந்தவங்க ஒருத்தன்ட்ட ஃபோனை கொடுத்து ஒரு அப்படியே ஒரு வீடியோ பதிவு பண்ண சொன்னோம். ஸோ எங்களுக்கு அப்படியே கிளிக் பண்ணி கொடுத்துட்டாங்க. வாங்க அப்படியே நம்ம வந்து இந்த எண்டு டு அந்த எண்டு இந்த நம்ம டேம் வந்து எவ்வளோ தூரம் நம்ம என்ஜாய் பண்ண முடியுமோ ஸோ அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணலாம். இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள், பார்க்கு பார்க்குறதுக்கு எப்படி அழகாக இருக்குன்ட்டு. கீழே வந்து அந்த ரோப் கார்லாம் போயிட்டுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரோப் கார்லாம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப என்ஜாயாக இருக்கும். நாங்கள் ட்ரை பண்ணோம், ஸோ எங்களால் முடியலை. வாங்க இன்னும் போகலாம். அந்த டேம் வந்து ரொம்ப தூரம் நடந்து போயிட்டே இருக்கலாம், அவ்வளோ தூரம் இருக்குது.
நான் வேறு மொட்டை தலையா, ஸோ மண்டை பொழந்துடும்ல, அந்தளவுக்கு வெயில் அடிக்குது.
நம்ம இப்போ மேலே வந்து இங்கே டேம்லேருந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா ஸோ அந்த ரிவர் பாருங்கள். இந்த டேம்லேருந்து தண்ணி வெளியாகுதுல, கழிவு தண்ணி. ஸோ எக்ஸ்ட்ரா தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா திறந்து விடுவாங்கள்ல, அந்த தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிவர் வழியாக தான் வெளில போகும். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த ரிவர் உள்ளே வந்து ஒரு தொங்கு பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து போகிறதுக்கான வழி வந்து நம்ம கீழே பார்க்குக்குள்ளே போய் தான் அந்த தொங்கு பாலத்துக்கு போக முடியும். ஸோ நம்ம ஃபைனலாக வந்து அந்த ரிவர் உள்ளேயும் போயிட்டு அந்த தொங்கு பாலத்துலேயும் நம்ம வீல் சேரில் போயிட்டு ஸோ அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டும் பண்ணிடலாம். இப்போதைக்கு வந்து நம்ம டேமில் மேலே எவ்வளோ தூரம் நம்ம வந்து அந்த லாஸ்ட் எண்டு பாருங்கள், அங்கே வரைக்கும் இந்த பாதை போயிட்டே இருக்கும். ஸோ அது வரைக்கும் போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வியூ பாயிண்ட் ஃபுல்லாக இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த சீசன் மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அதிகமான வெயில் இல்லாமல், ஸோ மழைக்காலமும் இல்லாமல், ஏன்னா மழை இருந்ததுனாலும் மேலே வர்றதுக்கு சிரமம். ஸோ ரெண்டுமே இல்லாத ஒரு மீடியமான ஒரு மழையும் இருக்காது, ஸோ வெயிலும் இருக்காது, மீடியமாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இடத்துல வாங்க, கரெக்டாக இருக்கும்.
சூப்பரான வியூ பாயிண்ட்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா டேமோட தண்ணி, அந்த சைடு பேக் சைடு பார்த்தீங்கன்னா மலை. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பூங்கா பார்க்கிங், அப்புறம் பார்க் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிறதுக்கான இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரோப் காரு. ஸோ நமக்கு கோயம்புத்தூரில் வந்தாச்சுன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 1 ஹவர் தான் நமக்கு ட்ரெயின் ட்ராவல். பாலக்காடு வந்துட்டிங்கன்னா பாலக்காட்டில் இறங்கின உடனே நம்ம நியோ போர்டு வர்றவங்க ஸோ தாராளமாக நியோ போர்டில் வரலாம். ஸோ ஃபுல்லாக வந்து வீல் சேர் அக்சஸ்லாம் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். ஸோ நீங்கள் தாராளமாக வீல் சேரில் வந்து இந்த டேம்லேருந்து உள்ள பார்க்கு, ஸோ முடிஞ்சால் நம்ம ரோப் காரோட ட்ரை பண்ணலாம். அது கூட போகலாம், போட்டிங் போகலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம நண்பர்கள் எல்லாமே வந்து இந்த பாலக்காடுக்கு வந்து மலம்புழா டேமு எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம ஒரு பிளேஸ். ஆனால் வெயில் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற சீசன் அந்த டைம் பார்த்துவாங்க. செம்ம ஒரு பிளேஸ். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க பேக்ரவுண்ட்லாம் வேறு லெவல் சூப்பராக இருக்குது. ஸோ நண்பர்கள்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் வியூ பாயிண்ட்லாம் பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு இருந்தோம். சரி 3 பேரும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு அழகான ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட கொடுத்தோம். ஸோ கேட்ட உடனே அவங்க வந்து ஓகே கொடுங்க ப்ரோ எடுத்துறேன்னு சொல்லிட்டு அப்படியே எங்கள் 3 பேரையும் வச்சு பேக்ரவுண்டு தர்ற மாதிரி நல்லா சூப்பராக ஒரு வீடியோ எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்படியே அந்த மூமெண்ட்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அப்படியே கை கொடுத்து thank you சொல்லிவிட்டு அடுத்து இங்கேருந்து அப்படியே மூவ் பண்ணி நாங்கள் அந்த கடைசி எண்டு வரைக்கும் போகலான்னு சொல்லி மூவ் பண்ணிட்டோம். பின்னால் நீங்களும் வாங்க. என்னடா அவ்வளோ ஸ்பீடாக போகிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ நான் ஸ்லோவாக தான் போனேன். நான் ஸ்லோவாக போகிற வீடியோ வச்சேன்னா நீங்களே ஃபார்வர்ட் பண்ணிடுவீங்க அப்படின்றக்காக தான் நான் ஸ்பீடு வச்சு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அப்படியே வாங்க கண்டினியூவாக அந்த லாஸ்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த எண்டு தான் இந்த டேமோட எண்டு.
இங்கே இருக்குது முடிவு. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணது பாருங்க, எங்கேருந்து நம்ம வந்திருக்கோம் பாருங்க.
உண்மையிலே சொல்ல போனால் நம்ம எத்தனையோ டைம் வந்து கோயம்புத்தூர் வந்திருக்கோம். ஆனால் இப்படி ஒரு இடத்துல வந்து ஏன் ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்க தோணுச்சு. அவ்வளோ ஒர்த்தான ஒரு பிளேஸுங்க. உண்மையிலே வந்து இந்த இங்கே இருந்து அந்த பேக்ரவுண்ட் அப்படியே அந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெயில் மட்டும் வெயிலாக இருந்தாலும் நம்ம கூட வந்து ஒருத்தங்க பேச்சு துணைக்கு நம்ம நண்பர்களோ இல்லை நம்ம பார்ட்னரோ ஸோ நம்ம ஃபேமிலியோ யாராவது கூட இருந்தாங்க அப்படின்னா பேசிக்கிட்டு அப்படியே இந்த இடத்தெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக ஒர்த்தான பிளேஸ்.
நண்பர்களே, நம்ம மலம்புழா டேம் வந்தாச்சு. டேம் ஃபுல்லாக பார்த்தாச்சு, அந்த கடைசி வரையும் போயிட்டு வந்தாச்சு. ஸோ சூப்பராக இருக்குது. செம்ம பிளேஸ். வெயில் இருந்தாலும் ஸோ காற்று நல்லா சிலு சிலுன்னு அடிக்கிறதுனால வெயில் அவ்வளோதான் தெரியலை. பட் இருந்தாலும் மொட்டை மண்டையாக இருக்கவும் கொஞ்சம் சுள்ளுனியாக இருக்க செய்யுது. சரி ஓகே, சூப்பராக இருக்குது. ஆனால் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஒர்த்தான பிளேஸ். கண்டிப்பாக நம்ம நண்பர்கள் எல்லாருமே வாங்க. வீல் சேர் சூப்பராக அக்சஸ்ஃபுல்லாக இருக்குது. வந்தீங்கன்னா ஸோ உள்ளே வர்றதுக்கெலாம் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து பர்மிஷன் கேட்டுருங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. ஸோ தாராளமாக வரலாம், வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டோம்.
ஓகே, கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். ஸோ கீழே பார்க்குக்கு போகலாம். பார்க் போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது போக முடிஞ்சால் ரோப் கார் போகலாம், ட்ரை பண்ணலாம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து டேம் விட்டு வெளில வந்தாச்சு. வெளில வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து நம்ம கீழே இறங்கி வெளில போகிறதுக்கான பாதை. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரோப் கார் இருக்குது. ஸோ அது இந்த பாதையில் போனீங்கன்னா நம்ம ரோப் கார் போகலாம். ஸோ அங்கேயும் போய் பார்க்கலாம் எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த சைடு கீழே பார்க்கு, அது கடைசியாக போகலாம் பார்க்குக்கு. ஸோ சூப்பராக இருக்குது, நல்ல நிழல். இவ்வளோ நேரம் வெயிலில் தெரிஞ்சதுக்கு செம்மையாக இருக்குது டேம். ஸோ அதில் தான் இப்போ நம்ம மேலே போயிட்டு வரோம். பாருங்கள் மக்களே, அந்த டேமில் தான் நம்ம இவ்வளோ நேரம் இருந்தோம். ஸோ பாருங்கள், டேம் தெரியுதா இங்கே லாஸ்ட்டாக? அதில் தான் நம்ம இவ்வளோ நேரம் இருந்துட்டு இப்போ தான் இங்கே வந்திருக்கோம்.
நம்ம அவ்வளோ நேரம் அங்கே வெயிலில் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணும்போது செம்மையாக இருந்தது. அப்படியே குளு குளுன்னு இருந்தது.
ரோப் கார் போகிறதுக்கு வந்து ரேம்ப்லாம் கிடையாது, ஆனால் படிக்கட்டு கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம யாரையாவது வச்சு முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அந்த பார்க்குக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ அந்த பார்க்கோட வியூ பாயிண்ட் பாருங்கள். நம்ம இதோட அங்கே டேம்ல இருந்தும் பார்த்தோம். இப்போ இந்த சைடு ரோப் கார் அந்த அங்கேருந்தும் நம்ம பார்க்கோட வியூ பார்க்குறோம். பாருங்கள் எப்படி ரோப் கார் நம்ம போக முடியலை, ஏன்னா படிக்கட்டு தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரிஸ்க்கு. நமக்கு யாராவது ஒரு ரெண்டு பேர் கூட நம்ம கூட ஆள் கூட்டு வந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இங்கே யாராவது ஒரு ரெண்டு பேரை நம்ம ரெடி பண்ணணும். அது வந்து கொஞ்சம் கஷ்டம். அப்படின்றனால நாங்கள் இப்போதைக்கு ரோப் கார் பயணத்தை கைவிட்டாச்சு. ஸோ நமக்கு மேலே பாருங்கள், ரோப் கார் போயிட்டுருக்குது. இதுதான் வந்து rope car centre point. So இங்கே பாருங்கள். ஓகே, மக்கள்லாம் கை காமிக்கிறாங்க மேலேருந்து.
ஓகே நண்பர்களே, நம்ம ஃபைனலாக வந்து டேம்லேருந்து கீழே இறங்கிட்டு நம்ம பார்க்குக்குள்ளே வந்தாச்சு. ஸோ வர்ற வழியில் கீழே ஒரு இடத்துல நிப்பாட்டி அப்படியே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஃபைனலாக வந்து நாங்கள் பூங்காக்குள்ளே வந்தாச்சு. ஸோ ரேம்ப்பு வீல் சேர் அக்சஸ்பிளாக இருக்குது, தாராளமாக வரலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த தொங்கு பாலத்துக்கு போயிடலாம் வாங்க.
இதுதான் நம்ம வந்து என்ட்ரன்ஸு. ஸோ இந்த சைடு உள்ளே வந்த உடனே ஒரு ரேம்ப் இறங்குது. ஸோ அது உள்ளே போய் பார்க்கலாம். இது அந்த லேக்குக்கு போகிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம மேலே டேம்லேருந்து பார்த்தோம்ல போட்டிங். ஸோ அந்த லேக் போகிறதுன்னு நினைக்கிறேன். போட்டிங் போகிறதுக்கான இடம் தான் நினைக்கிறேன் இது. ஸோ பார்க்கலாம். யா எஸ் ஸ்விம்மிங். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இப்போ தொங்கு பாலத்தில் போக போகிறோம். மலம்புழா டேம் கீழே. ஸோ அந்த ஏரிக்குள்ளே வந்து நமக்கு ஒரு தொங்கு பாலம் போகுது. ஸோ அது உள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், டேம் உள்ளே வந்தாச்சு நம்ம. இதுதான் தொங்கு பாலம். ஸோ தொங்கு பாலத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அவ்வளோதான் நண்பர்களே, பாலம் முடிவில் பார்த்தீங்கன்னா ஸோ படிக்கட்டு. இதுக்கு மேலே நம்ம மேலே போக முடியாது, அப்படியே திரும்பி ரிட்டர்ன் போக வேண்டியதான்.
வாங்க மக்களே, நம்ம எங்க இருக்கோம்? பார்க்கோட ஆத்து மேல போயிட்டு இருக்கோம். அண்ணன் முன்னாடி போறாங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம இந்த சைடு தொங்கு பாலத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. அப்படியே இதில் போகலாம். உள்ளே ரேம்ப் இருக்குது, வாங்க அப்படியே போயிட்டு இருக்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ அதனால வந்து மக்கள் கூட்டம் நிறையாவே இருந்தது, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இது வந்து மத்தியான டைம். ஸோ மத்தியான டயத்துலேயே பாருங்கள் எவ்வளோ மக்கள் இங்கே இருக்காங்கன்ட்டு. இன்னும் ஈவினிங் ஆக ஆக ஸோ நிறைய பேர் இன்னும் அதிகமாக வருவாங்க, வெயில் குறைஞ்சிருச்சுன்னா. சரி ஓகே வாங்க, நம்மளும் மக்களோட மக்களாக நம்மளும் சேர்ந்து பயணிக்கிறோம், அதுதான் நமக்கு வேணும். ஸோ நம்ம நண்பர்களும் இதே மாதிரி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசையே.
பார்க்குக்குள்ளே தான் இப்போ ரவுண்ட் அடிச்சிட்ருக்கோம். ஸோ வெயில் தான் கடுமையாக இருக்குது. சரி ஓகே, என்ன பண்ணுறது, வந்தது வந்தாச்சு. நம்ம வந்து பார்க்கை அப்படியே சுற்றி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நிறையா ஃபேமிலி, நிறையா லவ்வர்ஸ் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக தனித்தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
பார்க்க ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். எங்கள் கூட சேர்ந்து அப்படியே நீங்களும் பார்க்க ஃபுல்லாக பாருங்கள். இதான் நான் எப்படி பார்த்துட்டு போகிறேனோ அதுவே வியூ தான் உங்களுக்கும் காமிச்சிட்ருக்கேன். ஸோ நல்லா பாருங்கள். வந்த வழியை மறக்கக்கூடாதுல்ல. ஸோ பாருங்கள், பின்னாடி திரும்பி இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு காதல் ஜோடி உட்காந்துருக்காங்க. இது நம்ம டேம் கீழே போயிட்டுருக்கோம். நம்ம மேலே அந்த டேம்லேருந்து முதல்ல அந்த பார்க்கை காமிச்சோம்ல, ஸோ அந்த இடம் தான் இது. மேலே பார்த்தா ரோப் காரு இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. 2 மணிக்கு மேலே இல்லை 3 மணிக்கு மேலே தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அது கீழே தான் போயிட்டுருக்கோம். முதல் மேலேருந்து கீழே பார்த்தோம், இப்போ கீழேருந்து மேலே பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய வியூ. அவ்வளோதான். சுற்றி பார்த்துட்டு நம்ம அப்படியே வெளில கிளம்ப வேண்டியதான். ரோப் காரில் போகலான்னு பார்த்தோம். ஸோ ரோப் காரில் போக முடியல, நமக்கு வீல் சேர் அக்சஸ்ஃபுல்லாக இல்லை. ஒரு 2 பேராவது வேணும் தூக்கி வைக்கிறதுக்கு படிக்கட்டில். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஓகே, நம்ம டேமோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இதுதான் டேமோட அடிவாரம். பாருங்கள், தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து தண்ணிலாம் எதுவும் திறந்து விடலை. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஒரு தொங்கு பாலம் இருக்குது. வாங்க நான் போய் காமிக்கிறேன், அதையும் காமிக்கிறேன். அவ்வளோதான். அங்கங்கே அங்கங்கே ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்காங்க. நாங்களும் சுற்றி பார்த்தாச்சு. எங்கள் கூட சேர்ந்து இந்த பயணத்தை சூப்பராக நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்னால் எப்படிலாம் போடணும் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தொங்கு பாலம் இருக்குது. நம்ம அந்த தொங்கு பாலத்தில் போயாச்சு. ஸோ அதனால் இப்போ இதில் போக வேணாம், அப்படியே கிளம்பலாம் வாங்க. மறுபடியும் ரோப் கார் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், மூவ் ஆயிடுச்சு. இன்னும் மக்கள்லாம் ஏறலை. ஸோ இப்போ தான் ரோப் கார் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த பின்னால் ஒரு இது தான் என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம இதெல்லாம் இப்போ போகிறோம். இந்த சைடு பாருங்கள், குழந்தைகள் விளாட்றதுக்கெலாம் வந்து இது வந்து குழந்தைகள் பார்க்கு. ஸோ நிறையா ஊஞ்சல் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. குழந்தைகள் பூங்கா உள்ள சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது.
ஓகே மக்களே, ஃபைனலாக வந்து நம்மளுடைய பயணத்தை கேரளா மலம்புழா டேம் ஸோ வந்தாச்சு. பாலக்காட்டில் இறங்கி நம்மளுடைய பயணம் இதோட முடியுது. இந்த பூங்காவோட இந்த பயணம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.